தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மேஷ ராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள்னு ஆப்ஷன் இருக்கும் அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் கந்தன் திருநாமம் நல்லவை அனைத்தும் சேர்க்குமே யார் கைவிட்டாலும் முருகன் கரம் என்றும் கைவிடாது காக்குமே ஓ முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் சரவண பவ இப்ப மேஷ மேஷராசிக்காரங்க எல்லாருமே யோசிப்பீங்க என்னமா எடுத்த உடனே முருகப்பெருமான கூப்பிடுற அதாவது முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினால வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு நான் பதி பதிவை சொல்றப்ப உங்களுக்கான பலன்களை நான் சொல்றப்ப முருகப்பெருமான வழிபாடு செய்யாம இந்த பதிவை நான் தொடங்கி முடிக்க முடியுமா சொல்லுங்க இதோட நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நல்லவைகள் எல்லாமே பலிக்கட்டும் தீயவைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகட்டும் சரிங்களா இப்ப பதிவு பார்த்திருப்பீங்க அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் நவ பஞ்ச ராஜயோகத்தால மேஷ ராசிக்கு கண்டிப்பா யோகம் தானே அந்த யோகம்ங்கிறது மேஷத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் வாழ்க்கையை காப்பாத்துமா தொழிலை காப்பாத்துமா பண விஷயத்துல காப்பாத்துமா இல்ல உறவுகள் விஷயத்துல காப்பாத்துமா பதவிகள் விஷயத்துல காப்பாத்துமா இப்படி சகல விதங்கள்லயுமே உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும் இதோட நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் ஒருவேளை நீங்க ஏதாவது ஆலயங்களுக்கு போயிட்டு பரிகாரம் செய்யணுமா எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க பொதுவாவே ஜோதிடத்துல நாங்க எல்லா கிரகங்களுடைய நகர்வையும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம் ஏன்னா கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய சூழலும் மாறிக்கிட்டே இருக்கு இப்போ ஒருத்தவன் கஷ்டப்படுற வச்சுக்கோங்களேன் அவன் இன்னும் பல வருஷம் கழிச்சும் கஷ்டமே படுவாங்கிறது கிடையாது கண்டிப்பா சூழல் மாறும் இப்போ அப்பா கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிள்ளைகள் ஒரு பத்து வருஷத்துல நல்ல விதத்துல வளர்ந்து வந்து அவங்களால இவங்களுக்கு நல்லது நடக்கும் இல்ல இவங்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு தொழில படிச்சோ ஏதாவது ஒரு வகையில நல்ல பதவிக்கு போய் உட்கார்ந்தோ அவனுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் அதே போல ஒருத்தவன் நல்லா இருக்கான்ப்பா ஏகபோக வாழ்க்கை வாழ்றான் ராஜா மாதிரி இருக்கான் அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சோ அவன் ராஜா மாதிரி அதுவும் நம்ம வந்து சொல்ல முடியாது ஏன்னா இப்ப சாதகமா இருக்கக்கூடிய கிரகம் பத்து வருஷம் கழிச்சு பாதகத்துக்கு போயிருக்கலாம் புரியுதுங்களா நண்பர்கள் போலதான் எல்லா நண்பர்களும் கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உற்ற நண்பர்களா இருக்கிறது இல்ல யாராவது ஒரு சிலர் தான் சொல்ல முடியும் மற்ற நண்பர்கள் பகையாளிகளா கூட மாறலாங்க இல்ல பார்த்தும் பார்க்காம கூட ஒதுங்கி போலாம் தான் எல்லா கிரகங்களும் எப்பவுமே நமக்கு சப்போர்ட்டிவா இருக்காது அதே போல எல்லா நேரமும் நமக்கு பாதிப்பை கொடுத்துட்டு இருக்காது இதனால நிலைமை மாறும் அந்த வகையில் முப்பது ஆண்டுகள் கழிச்சு ஒரே ராசி கட்டத்துல சூரியன் மற்றும் சனி பகவான் இந்த நவ பஞ்ச ராஜயோகம் உருவாகி இருக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல உருவாகி இருக்கு இதனால நம்மளுடைய மேஷத்திற்கு எப்படிப்பட்ட பலன்கள் அந்த யோகத்திலேயே வந்துட்டு ஒரு விஷயம் இருக்கு ராஜயோகம் அப்படினாவே அது சாதகம் தான் அதிர்ஷ்டம் தான் ஓகேங்களா இப்போ நவ பஞ்ச யோகம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாங்க நவ அப்படின்னா என்னங்க ஒன்பதாம் பாவம் பஞ்ச அப்படின்னா ஐந்தாம் பாவம் சோ ஒன்பதாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவம் தொடர்பான கிரகங்களுடைய சக்தி தான் இந்த நவ பஞ்சயோகம் என்ன நடக்கும் அதிர்ஷ்டம் ரீதியா உயர்வை அடைவீங்க முக்கியத்துவத்தை சொல்லிடுறேன் சூரியனா யாருங்க சூரிய பகவானுடைய அனுகிரகம் யாரு ஒருத்தவங்களுக்கு நல்ல வலுவா இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது எல்லாருக்குமே தலைமை பொறுப்பு வைக்கக்கூடிய நிலையில ท่ิคมงับ ஆட்சி சக்தி தலைமை புகழ் அரசு தொடர்பான பலன்களை கொடுக்கக்கூடியவர் கூடியவர் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம பலன் கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றத்தை கொடுப்பார் நீதி நிலைத்தன்மை லேட்டா கொடுத்தாலும் நிலையானதா கொடுப்பார் சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் ஒரே ராசியில சந்திக்கிறப்போ சில சோதனைகளும் வரும் அதே சமயம் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகளும் வரும் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செப்டம்பர் மாதத்துல கன்னி ராசியில தான் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட போகுது இதனால மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஆறாம் பாவம் சந்த பலன்களை கொடுக்கும் சோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல வேலை மற்றும் தொழில பாப்போங்க எல்லாரும் ஏதாவது ஒரு ஒரு வேலை நம்ம செய்வோம் இல்லையா நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு நம்முடைய வயிற்று பொழப்புக்கு நம்முடைய குடும்பத்துடைய சூழலுக்கு சோ இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும் இது வரைக்கும் நான் மாடு மாதிரி உழைச்சிட்டேன் ஆடு மாதிரி உழைச்சிட்டேன் கழுத மாதிரி உழைச்சிட்டேன் எப்படியோ உழைச்சாச்சு ஆனா அங்கீகாரம் இல்ல உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்ல இப்படி சொன்னீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல அதிகாரத்தையும் அதிகாரம் தோரணையுடன் கூடிய தொழிலுக்கு சொந்த சனி பகவானுடைய கட்டாயம் உங்களுக்கான உயர்வை கொடுத்தே ஆகணும் மேல் அதிகாரி உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் மேல் அதிகாரி உங்களுக்கு வந்து சம்பளம் ஊதிய உயர்வு கொடுக்க மாட்டேன் இப்படி எல்லாம் இருந்த நிலை மாறி கொடுத்தே ஆகணும் அந்த ஒரு நிலைக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல அரசாங்கத்துறையில இருந்தாலும் சரி தனியார் துறையில இருந்தாலும் சரி உயர்ந்த பதவியோ இல்ல சாதாரண ஒரு சின்ன வேலையோ சம்பள உயர்வு கிடைக்கும் அதே போல வேலை பழு அதிகமாக இருக்கும் அதை நான் மறுக்க மாட்டேன் ஆனா அந்த உழைப்பின் மூலம் பெயர் புகழ் மதிப்பு அதிகமாகும் அடுத்ததா பண விஷயத்துக்கு வருங்க நிதி வளம் கடன் சுமைகளே இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க இந்த ரெண்டு பேரும் வருமானம் நிலையாகும் நிலையான வருமானம் அமையல ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த வேலையும் போயிடுச்சு வேலை தேடிட்டு இருக்கேன் இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு கூட வருமான நிலையா கிடைக்கக்கூடிய அளவுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும் வேலை இல்லாதவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க நல்ல வேலை கிடைக்கும் அது நிரந்தரமான வேலையா கிடைக்கும் இதோட முதலீட்டுல தொழில் பண்றீங்க அப்படின்னா சிந்தித்து செயல்பட்டா நீண்ட கால நன்மைகள் அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணி நம்ம வந்து பணத்தால பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருந்தீங்கன்னா அதை வந்து சிந்தித்து இதை பண்ணா ஓகேவா இல்ல அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்க முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீண்ட காலத்துக்கு வருமானம் வரும் சொல்றங்க அதே போல ஆரோக்கியம் மற்றும் உற்சாகம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனை கொடுப்பாருங்க சூரிய பகவான் அந்த சோதனையை சாதனையா மாத்திர மாதிரி சக்தியை உங்களுக்கு கொடுப்பார் மன வலிமையை கொடுப்பார் உடல் நலத்தை மேம்படுத்தி வச்சிருவாருங்க சோ ஆரோக்கியம் தொடர்பான சிக்கல்கள் குறையுது இருந்தாலும் உடற்பயிற்சி பண்ணுங்க தியானம் பண்ணுங்க இதனால இன்னும் அதீத நல்ல பலன்கள் கிடைக்கும் அடுத்து வியாபாரம் மற்றும் பிசினஸ் வியாபாரம் செய்யறவங்க புதிய பங்காளிகள் புதிய சந்தை நிலவரங்கள் புதிய வாடிக்கையாளர்களை பெற வாய்ப்பிருக்கு இருக்கு சூரிய பகவானுடைய தாக்கத்தால அரசாங்க ஒப்பந்தங்கள் பெரிய திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு கைக்கு வரும் இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்குங்க இந்த ஒப்பந்தம் எல்லாம் கிடைச்சதுன்னா வாழ்க்கையே வந்துட்டு பாத்தீங்கன்னா செம்மையா ஒரு லக்ஸூரியாக மாறியிருக்கும்பா அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்கல்ல மற்றவங்க அதை வந்து அடையிறப்போ இதெல்லாம் நமக்கு என்னைக்கு கிடைக்கும் இப்படி கூட நினைச்சிருக்கோம் அப்படிப்பட்ட பெரிய அரசாங்க ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல் உறவுகள் மற்றும் குடும்பங்கள் இருந்த சின்ன சின்ன முரண்பாடுகள் கூட இப்ப சரியாகும் மூத்தவங்களுடைய தந்தை வழி ஆதரவு கிடைக்கும் தம்பதிகளுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புரிதல் அதிகமாகும் அன்யோனியம் ஆன்மீக மற்றும் தெய்வீக வளர்ச்சி சனி மற்றும் சூரிய பகவானுடைய சேர்க்கைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆன்மீக மனப்போக்க அதிகப்படுத்துறாங்க குரு பார்வையும் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுனால தெய்வ அனுகிரகம் பெருகுதுங்க இதோட பித்ரு தர்ப்பணம் பித்ருகளுக்கு பூஜைகள் செய்யறது இதெல்லாம் உங்களுக்கு வம்ச வித்தியை அதிகப்படுத்தும் வம்சத்திற்கே ஆசிர்வாதம் அதிகமாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி மற்றும் சூரியனுக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள்ல சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஸோ சனிக்கிழமைகள்ல சனி பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க அதே போல பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது வந்து பித்ரு தோஷங்களை குறைய வைக்கும் ராஜ யோகத்தை அதிகப்படுத்தும் உங்களுடைய பலமும் அதிகமாகும் இந்த வழிபாடு தாண்டி நீங்க செய்ய வேண்டிய ஒரு உண்மையான பரிகாரம் இருக்கு சூரிய பகவானுடைய அனுகிரகம் பலமா இருக்கணும் நினைச்சீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும் உணவு தானமா கொடுங்க உடை தானமா கொடுங்க பொருள் உதவி கொடுங்க பண உதவி கொடுங்க ஏதாவது ஒரு வகையில வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க சனி பகவானுடைய அனுகிரகம் பலமா வேணும் அவருடைய கருணை பார்வை எனக்கு வேணும் அவரால் என் வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் நினைச்சா முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க பெற்றோர்களால கைவிடப்பட்ட பிள்ளைகளால கைவிடப்பட்ட பெற்றோர்கள் இருப்பாங்க அப்படி யாருடைய ஆதரவும் இல்லாம ரோட்ல திரிவாங்க பாத்தீங்களா இல்ல முதியவர் இல்லத்துக்கோ சரி உங்களால முடிஞ்ச உதவிகளை போய் பண்ணிட்டு வாங்க சனி பகவான் சந்தோஷப்படுவார் உங்களுக்கு இவரால ஏதாவது பாதிப்புகள் வர மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதை வந்துட்டு கட் பண்ணிடுவாருங்க எல்லாரும் நினைக்கிறோம் சனி பகவான் பார்த்தா தண்டனை கொடுப்பார் தண்டனை கொடுப்பார் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க மனசு ரொம்ப இலகன மனசுக்கு சொந்தக்காரர் நீ இந்த மாதிரி எல்லாம் தான தர்மங்கள்லாம் பண்ணீங்கன்னாக்கா ஒட்டு உங்களுக்கு அவர் ஏதாவது கெடு பலன்களை கொடுக்கணும்னு நினைச்சா கூட சரி சுத்தமா தூக்கி போட்டுடுவார் பண்ணாதவங்களுக்கு தான் வந்து சனி பகவான் பாதிப்பு தரக்கூடியவர் புரியுது புரியுதுங்களா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு நண்பர்னு சொல்லலாம் இதுல சுருக்கமா சொல்ற இந்த நவ பஞ்ச மேஷ ராசிக்காரர்களுக்கு மெதுவான ஆனா உறுதியான முன்னேற்றத்தை கொடுக்கும் சனி சோதனை கொடுத்தாலும் சூரிய பகவான் புகழை தருவாருங்க வேலை வாய்ப்பு பதவி உயர்வு நிதி வளம் ஆன்மீக வளர்ச்சி எல்லாமே அதிகரிக்கும் இதோட யாரெல்லாம் கடினமா உழைக்கிறீங்களோ எல்லாம் சனி பகவான் உழைப்பு கேட்டு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் சனி சூரிய பகவானுடைய இணைவுங்கிறது ஒரு முன்னேற்ற பாதையில உங்க வாழ்க்கையை நகர்த்திட்டு போகும் இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை நான் சேர்த்து சொல்றேன் பரிகாரம் கூட வச்சுக்கோங்க தினமும் சூரிய பகவான காலையில சூரிய உதய நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யறது அணு தினமும் ஓம் சூரியாய ஐய நமக இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்றது இதுல சூரிய பகவானுக்கு தாமரை மற்றும் செம்பருத்தி பூக்களால் அர்ச்சனை பண்றது எல்லாம் சிறப்பை சேர்க்கும் இதுல சனி பகவானுக்கும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் ஏற்றது ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை நூத்தி முறை சொல்றது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறது உதவி செய்யறது சனி பகவான சமாதானப்படுத்தி சந்தோஷப்படுத்துறதுக்கான வழிங்க இதுல பித்ருகளுக்கு பூஜை மாகாலய அம்மாவாசை செப்டம்பர் மாதத்துல வருங்க இந்த நாளை பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்யறது இதுல தவறாம பித்ருகளுக்கு நீர் எல் பால் பழம் இதெல்லாம் அர்ப்பணிக்கிறது எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லைங்க ஒட்டுமொத்தமா உங்களுடைய பரம்பரைக்கே புண்ணியம் வந்து சேர்க்குங்க இதோட நீங்க வந்து கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னா திருநள்ளாறு கண்டிப்பா போயிட்டு வாங்க சனிக்கிழமைகள்ல அவருக்கு நெய் தீபம் ஏற்றி இல்லனா எல் எண்ணெய் தீபம் ஏற்றி அபிஷேகம் செய்யணும் கருப்பு உடைய அணிஞ்சு அவரை வழிபாடு செய்யறது நல்லது வழிபாடு சனி பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும் உங்களுடைய புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் இதையடுத்து சூரியனார் கோவில் சூரிய பகவான் நம்ம சமாதானப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சூரிய பகவானுக்கு சிவப்பு ஆடை செம்பருத்தி பூ வச்சு வழிபாடு செய்யலாம் காலை ஆறு ஏ ஏழு மணி சூரிய உதய நேரத்துல இவர் வழிபாடு செய்யறது அதிக பலன்களை கொடுக்கும் அதே போல அருணாச்சலேஸ்வரர் கோயில் திருவண்ணாமலை இங்க போயிட்டு சூரிய பகவான் வழிபாடு செய்யறது சூரிய பகவானுடைய நாமத்தை சொல்றது இதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய சூரிய திசையை வலுப்படுத்தும் இது பித்ருகளுக்கான பரிகார ஆலயம்னு பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர் ஆலயம் அதே போல திருப்பதி பாப்பநாசம் கங்கை நீர் அல்லது ஆற்றங்கரைகள்ல பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுமே உங்களுக்கு புண்ணியம்ங்க இப்போ எந்த கோயிலுக்கு போகணும் எப்படி போகணும் அங்க எப்படி நீங்க வழிபாடு செய்யணும் நான் சொல்லியா ஆச்சு ஆனா அந்த கோயில்களுக்கு எந்த நாள்ல நீங்க போகணும் அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை போயிட்டு வாங்க சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற உடைகளை அணிந்து வழிபாடு பண்ணுங்க சூரிய பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல கருப்பு உடை அணிஞ்சு சனி பகவானுக்கு பரிகாரம் பண்ணுங்க இதோட எங்க நீங்க கோவில்களுக்கு இந்த மாதிரி பரிகார ரீதியா போறதா இருந்தாலும் உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் நடக்கும் இல்லைங்களா அந்த நாள்ல போயிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு சோ ஒட்டு இந்த நவ பஞ்ச ராஜயோகம் மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை போராட்டிலிருந்து வாழ் வாழ்க்கையை வெற்றி கொண்டவங்களாக மாற்ற போகுதுங்க அது எப்படி நீங்க வெற்றியாளர்கள் நான் சொல்றேன்னா சனி மற்றும் சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா சமவாதிகள் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அரசன் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொழிலாளி சூரியன் அப்படின்னாக்கா அதிகாரம் சனி பகவான் அப்படின்னாக்கா ஒழுக்கம் சோ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அதிகாரம் பிளஸ் ஒழுக்கம் அப்போ வாழ்க்கையில என்ன நடக்கும் பெரிய மாற்றங்கள் வரும் இந்த இணைவுங்கிறது ஒரு சோதனைக்கும் ஒரு சிகரத்துக்கும் இடைப்பட்ட யோகம் சூரியனால வாழ்க்கை பிரகாசிக்கும் சனி பகவானால தாமதப்படும் ஆனா இது ரெண்டுமே கலந்து வருதுன்னா மெதுவா உறுதியா உங்க வாழ்க்கை உயரும் ஈஸியா கிடைக்காத வெற்றி ஆனா கிடைச்சா நிலச்சி நிற்கும் சூரிய பகவான் பெருமையை கொடுப்பார் சனி பகவான் அந்த பெருமைக்கு அடிப்படையான உழைப்பையும் பொறுமையையும் கற்றுக் கொடுப்பாருங்க அதிகார வளர்ச்சி அரசியல் அரசு துறை அதிகார பதவி நிர்வாகம் நீதித்துறை எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் அதே போல வாழ்க்கையில உழைப்புக்கு உண்டான பலன் மன உறுதி கிடைக்கும் ஆன்மீக ரீதியாக நல்லா இருப்பீங்க சனி பகவான் தாழ்மையை கொடுத்தாலும் சூரிய பகவான் தன்னம்பிக்கை கொடுக்கறாருங்க நீதியுடனான வெற்றி அதாவது ஒரு வேலையை வந்துச்சு கரெக்டாக பண்றீங்க அந்த வேலையை அப்படி தான் பண்ணணும் நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டு பண்றீங்க அப்படின்னாக்கா வெற்றி உரி புரியுதுங்களா ஆனால் அநியாயம் பண்ணிட்டீங்க அந்த வேலை கொஞ்சம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு செஞ்சிட்டிங்கன்னா தாமதம் உண்டு தண்டனையும் உண்டு ஏன்னா சனி பகவான் சும்மா விட மாட்டார் அதே போல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆழ்ந்த சிந்தனையை கொடுப்பார் சூரிய பகவான் உங்களுடைய அறிவுக்கு பிரகாசத்தை கொடுப்பாருங்க ஸோ ஒட்டு சனி சூரியனுடைய இணைவு முன்னேற்ற மனநிலையை உருவாக்குது ஒன்பதாம் பாவ சக்தி காரணமாக குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் சூரிய ஆற்றல்ங்கிறது தலைமைத்துவத்தையும் சனி பகவானுடைய ஒழுக்கம்ங்கிறது நிலைத்தன்மையும் கொடுக்குது திரும்ப திரும்ப சொல்றது அப்படின்னா எல்லாமே மாறும் கடன் சுமை தீரும் வருமானம் உயரும் பெரிய பண வசதி கிடைக்கும் வாழ்க்கையில மாற்றம் வரும் சோதனைகள் மூலம் சிகரத்தை அடைவீங்க ஏமா இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது நவனா ஒன்பது பஞ்சனா அஞ்சுன்னு சொன்னியே ஆனா எங்களுக்கு ஆறாம் பாவமா வருங்கள்ல பாதிப்புகள் வரும் ஆனா அந்த யோகத்தினால சோதனைகள் வந்தாலும் வெற்றிங்க வேலையில கடனாவே இருந்தாலும் கடனை அடைக்கிறதுக்கான வழியை கொடுப்பார் சோதனைகள் வந்தாலும் கண்ணியமான வெற்றியா இருக்கும் இந்த யோகத்தினால அதிர்ஷ்டம் கிடைக்கும் குருவுடைய பார்வையுமே இதுக்கு வந்து பலம் சேர்க்குது யோகத்தை வலுப்படுத்துது சரிங்க எப்படி பார்த்தாலும் சரி உங்களுக்கு தெய்வத்துடைய பிரகாசம் கிடைக்க போகுது நம்ம சொன்ன பரிகாரங்கள் எல்லாத்தையும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க சனி பகவானுடைய அருள் உறுதி சூரிய பகவானுடைய ஒளி உறுதி அம்மா நீ என்னம்மா கட்டம் கட்டம்னு சொல்கிற நவ பஞ்சம்னு சொல்கிற ஒன்பதாம் பாவம்னு சொல்கிறேன் அஞ்சாம் பாவம்னு சொல்கிறேன் எங்களுக்கு எதுவுமே புரியல என்ன தான் சொல்ல வர நாங்கள் நல்லா இருப்போமா நல்லா இருக்க மாட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க இந்த சனி பகவானும் சூரிய பகவானும் இவங்க கொடுக்கக்கூடிய யோகம்ங்கிறது பல மடங்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல வகையில் ஏத்தி கொடுக்க போகுதுங்க ஏற்றத்தை கொடுக்க போகுது புகழ் அதிகாரம் ஒழுக்கம் எல்லாமே நிலையா நிறைவா கிடைக்க போகுது நவ பஞ்ச ராஜயோகம் உங்களை ஆன்மீகத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி உயர்த்தி வைக்கப் போகுது எல்லாம் சரிமா அப்படியே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறத்தையும் சொல்லிட்டு போயிடு ஏன்னா அந்த சூரிய பகவானும் இந்த சனி பகவானுக்கு பிடிச்ச மாதிரி இந்தமா சொல்லிட்டு போ இவங்க ரெண்டு பேரும் தரக்கூடிய பலன்கள் எனக்கு நிலையா இருக்கணும் அப்படின்னா சிகப்பு நிறத்தை பயன்படுத்துங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஆதிக்க கிரகம் செவ்வாய் மங்களக்காரகன் இல்லையா அவருக்கு சிகப்பு நிறம் ரொம்ப பிடிக்கும் இதனை நீங்க பயன்படுத்துறதுனால தைரியம் ஆற்றல் வெற்றி உண்டாகும் தங்க நிறம் சூரிய பகவானுடைய பாக்கியத்தை பெற இந்த நிறத்தை பயன்படுத்துங்க அதே போல் கருப்பு இல்லைனாக்கா கரு நீளம் இந்த நிறத்திலாம் பயன்படுத்துங்க சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச நிறம் சனி பகவானுடைய சோதனைகள் எல்லாமே இந்த நிறங்கள் நீங்கள் பயன்படுத்துறதுனால சமன் செய்யும் சிகப்பு பிளஸ் கருப்பு கலந்த ஆடைகள் அல்லது சிகப்பு கங்கணம் கட்டலாம் புரியுதுங்களா இந்த உடைகளை பயன்படுத்த முடியாதவங்களுக்கு சொல்கிறேங்க அதே போல் சூரிய பகவானுடைய குறியீட்டு எண் ஒன்று சனி பகவானுடைய குறியீட்டு எண் எட்டு சூரிய பகவானுடைய அந்த ஒன்னாம் நம்பரை நீங்க பயன்படுத்தினா புகழ் கிடைக்கும் சனி பகவானுடைய எட்டாம் எண்களை பயன்படுத்திங்க நிலைத்த தன்மை வெற்றிக்கான அடித்தளம் அமைப்பீங்க அதே போல செவ்வாய்க்கான எண்கள் அப்படின்னா ஒன்பது இந்த எண்களை பயன்படுத்தினா நீங்க எல்லா விஷயங்கள்லையுமே வந்து ஒரு ஆர்வமா செய்வீங்க உறுதியோடு செஞ்சு முடிப்பீங்க இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் இந்த தேதிகளில் கூட நீங்க பயன்படுத்தலாம் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னா அதே அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு சூரியனுடைய திசை ஆற்றல் வெற்றி பெற மேற்கு சனி பகவான் அருள் பெற பரிகாரம் செய்ய சிறந்த திசை அதே போல் வடக்கு நிதி வளர்ச்சி நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும் இதோட நீங்க தியானம் செய்கிறதுக்கு வீட்டில் கிழக்கு முகமா நோக்கி அமர்ந்து தியானம் பண்ணலாம் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே ராசி கட்டத்தில் இணைந்திருக்கக்கூடிய சனி பகவானும் சூரிய பகவானும் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தின் முழு பலன்களை கொடுத்துருக்காங்க அது எப்படி பயன்படுத்துங்கிறதையும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இதோட பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க இதை கரெக்டாக பயன்படுத்தி பரிகாரங்களை செஞ்சு வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கோங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடச்சிருக்குங்க வாழ்க்கை மாறப்போகுது ஸோ மேஷராசியின் கோபமான முகம் எல்லாம் சந்தோஷமா பூரிப்பா இருக்க போகுது வாழ்த்துக்கள் வாழ்க பலமுடன் நன்றி வணக்கம்